நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகஸ்ட் மாதத்தை முடித்து செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலே அதிகாலையிலே உங்களை சந்திப்பதில் எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா கடந்த மாதம் வரையிலும் கர்த்தர் நம்மை கண்மணி போல பாதுகாத்து பராமரித்து மிகவும் அற்புதமாய் மிகவும் ஆச்சரியமாய் கர்த்தர் நம்ம நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. ஆமென். நீ விசுவாசிக்க கூடுமானால், நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனாலே எல்லாம் கூடும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க விசுவாசிப்பீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை உன்னாலே எல்லாம் கூடும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகஸ்ட் மாதத்துல நிறைய காரியங்கள் உங்களால கூடாம இருந்திருக்கலாம், உங்களால முடியாம இருந்திருக்கலாம், உங்களால செய்ய முடியாத பலன் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களை பார்த்து சொல்கிறார், நீ விசுவாசிக்கிறாயா? நீ அந்த காரியத்தை எல்லாம் நான் செய்வேன் என்று விசுவாசிக்கிறாயா? அவைகளெல்லாம் உன்னாலே செய்ய முடியும் என்று நீ உனக்குள்ளே ஒரு விசுவாசத்தை வைத்திருக்கிறாயா? என் பேரிலே நான் அவைகளை உன் மூலமாக நான் செய்து முடிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நீங்க விசுவாசிங்க, ஆண்டவர் நிச்சயமா எனக்கு இந்த காரியத்தை கர்த்தர் கை கூடி வர பண்ணுவார். விசுவாசிக்கிறவனாலே எல்லாம் கூடும், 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 கூடும். ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் முடியாது, முடியாது, கூடாது, கூடாது, நடக்காது, நடக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த உங்க நாவு இந்த மாதத்திலே சொல்லட்டும், கூடும், எல்லாம் கூடும். நான் தேவனை விசுவாசிக்கிறேன், ஆகையால் எல்லாம் என்னாலே கூடும், என்னாலே செய்ய எனக்கு பலன் உண்டு. என்னுடைய பலத்தினால ஆகஸ்ட் மாதத்துல உங்களால செய்ய முடியாத காரியம் இருந்திருக்கலாம், உங்க ஞானத்தினால செய்ய முடியாத காரியம் இருந்திருக்கலாம், உங்க பணத்தால செய்ய முடியாத காரியம் இருந்திருக்கலாம், உங்க ஆள் பலத்தினால செய்ய முடியாத காரியம் இருந்திருக்கலாம், இன்றைக்கும் இருக்கலாம். ஆனால் ஒன்றை செய்யுங்கள், ஆண்டவரே, கடந்த மாதத்திலே நான் அநேக காரியங்கள் மேலே நம்பிக்கை வைத்து தோற்று போயிருக்கிறேன், எல்லாம் எனக்கு கைக்குடி வராமல் போய்விட்டது. ஆனால் இந்த மாதத்திலே நான் ஒன்றை செய்கிறேன், நான் உம்மை விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே, நீங்க எனக்கு சொல்லிருக்கீங்க, விசுவாசிக்கிறவனாலே எல்லாம் கூடும் என்று. அந்த விசுவாசத்தை நானும் என் இருதயத்துக்குள்ளே வைத்துக் கொள்ள இந்த மாதத்தில் எனக்கு உதவி செய்யும் என்று நீங்கள் கேட்பீர்களே. ஆனால் பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் உங்கள் விசுவாசத்தை பார்த்து உங்களை வர்த்திக்க பண்ணுவார், உங்களுடைய காரியங்களை கர்த்தர் ஜெயமாக மாற்றுவார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நிச்சயமாக சொல்லுகிறேன், எவைகளெல்லாம் கூடாமல் இருந்ததோ, எவைகளெல்லாம் உங்கள் கை கெட்டினது வாய் கெட்டாமல் போனது என்று அநேக நேரங்களிலே சொன்னது உண்டே. ஆமென். எனக்கு பக்கத்துல வந்துருச்சு, ஆனா அது எனக்கு கூடாமல் போய்விட்டது, வாய்க்காமல் போய்விட்டது. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, எவைகளெல்லாம் கூடவில்லை, எவைகளெல்லாம் முடியவில்லை என்று முடிச்சு போட்டு வைச்சிருந்தீர்களோ அந்த காரியத்திலே இந்த ஆகஸ்ட் மாதம் ஆமென் முடிந்து போய்விட்டது. இந்த செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலே கர்த்தர் அந்த முடிச்சுகளை அவிழ்த்து விட்டு ஆமென் முடிக்கப்பட்டிருந்த எல்லாவற்றையும் கர்த்தர் துவக்கி இந்த மாதம் முழுவதும் உங்களாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிற அளவிற்கு தேவன் உங்களை நன்மையினாலே நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். சகோதரனே, எல்லாம் நம்மளால முடியாதுதான், இன்னைக்கும் நம்மளால முடியாதுதான். ஆனா நம்மோடு கூட இருக்கிற தேவனாலே எல்லாம் கூடும். அதான் அந்த தகப்பனார் கேட்கிறார், ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், ஆனா எனக்குள்ள என்ன இருக்குது? அவிசுவாசம் இருக்குது. நான் நிறைய நேரம் அவிசுவாசமா இருக்கிறேன். நான் விசுவாசம் இல்லாம நான் உங்ககிட்ட கூட்டு வந்திருக்க முடியுமா? ஆனா எனக்குள்ள அவிசுவாசம் இருக்கிறதே, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, இங்க பாரு, உன் அவிசுவாசத்தை நீக்கி போட என்னாலே கூடும். நீ விசுவாசிக்கிறாயா? என்னால இவைகளை செய்ய முடியும் என்று நீ விசுவாசிக்கிறாயா என்று கர்த்தர் கேட்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் நேரடியாக உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை, நீ என்னை விசுவாசிப்பாயானால், நான் செய்வேன் என்று விசுவாசிப்பாயானால், நான் அதை தடுத்து நிறுத்துவேன் என்று நீ விசுவாசிப்பாயானால், உனக்காக அந்த காரியத்தில ஜெயத்தை தருவேன் என்று விசுவாசிப்பாயானால், நிச்சயமாக உன்னாலே எல்லாம் கூடும். படிப்பு விஷயத்துல உங்களால கூடாத காரியம் இருக்குதா? ஐயோ, திருமண காரியத்துல ஆமீன் திருமண ஒப்பந்தம் பண்ணியாச்சு, ஆனா கையில பணம் இல்லையே, என்ன செய்ய போறோம் அப்படி தவிச்சு போய் இருக்கீங்களா? கடன் வாங்கவா, இல்ல அதை வைக்கவா இதை வைக்கவான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, நீ விசுவாசிப்பாயானால் உன் திருமண காரியமாக இருக்கட்டும், உன் படிப்பின் காரியமாக இருக்கட்டும், உன் எதிர்காலமாக இருக்கட்டும், உன் வேலை காரியமாக இருக்கட்டும், நான் அதை உன் மூலமாகவே செய்து முடிப்பேன். உன்னால கூடும், உன்னால் அதை செஞ்சு முடிக்கக்கூடிய அளவிற்கு தேவைகளை நான் சந்திப்பேன். அதுக்கு தேவையான ஞானத்தை நான் தருவேன், அதுக்கு தேவையான பலத்தை நான் உனக்கு தருவேன், அதுக்கு தேவையான அபிஷேகத்தை நான் உனக்கு தருவேன், அதுக்கு தேவையான ஆள்பலத்தை நான் தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க விசுவாசிங்க. கர்த்தர் எனக்கு நன்மை செய்வார் என்று விசுவாசிங்க. கர்த்தர் எனக்கு ஒருபோதும் தீமை செய்ய மாட்டார் என்று விசுவாசிங்க. நான் அவரை விசுவாசிக்கிறேன், எனக்கு அவர் அற்புதங்களை செய்ய அவர் போதுமானவர் என்று. அவன் பாருங்க, தகப்பனார் விசுவாசிச்சார். ரொம்ப நாள் காத்திருந்தது, ரொம்ப நாள் பிள்ளை வேதனையில இருக்கிறான், வியாதியில இருக்கிறான். ஆனா கர்த்தர் அவன் விசுவாசிச்ச உடனே கர்த்தர் அவன் விசுவாசத்தை பார்த்து அந்த மகனை கர்த்தர் சுகமாக்கினார். எத்தனை வருஷம் நீங்க இப்படி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, எத்தனை மாதங்கள் இப்படி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று எனக்கு தெரியும், இந்த செப்டம்பர் மாதத்திலே உங்களாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. காரணம், நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்து வாயை திறந்து சொன்ன வார்த்தை, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும்.
விசுவாசிங்க. இந்த மாதத்திலே அநேக அற்புதங்களை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் சாட்சி சொல்லுவீர்கள், நான் கர்த்தரை விசுவாசித்தேன், கர்த்தர் என் மூலமாக காரியங்களை வாய்க்க செய்தார், அவருடைய கிருபை நிமித்தமாக என்று கர்த்தரை நீங்கள் உண்மையாக ஸ்தோத்தரிப்பீர்கள். இந்த நாள் முழுவதும் மட்டுமல்ல, இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்க தேவைகளை கர்த்தர் சந்திப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.